ஹாய் எல்லாருக்குமே உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் குழந்தைங்களுக்குனா சொல்லவே வேணாம். உருளைக்கிழங்குனா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி பேபி பொட்டேட்டோனா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதை இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்க இதை விடவே மாட்டாங்க. இப்படி தான் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்க எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு சில உருளைக்கிழங்கு வந்து பெருசு பெருசாக இருந்துச்சு. நீங்கள் ஒரே சைஸில் குட்டி குட்டியாக எடுத்து வச்சு அதை குக்கரில் விசில் விட்டுக்கோங்க. 2 அல்லது 3 விசில் விட்டால் நல்லா வெந்துடும். லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு இப்போ மசாலா ஒன்று நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக வெந்தயம், சோம்பு, சீரகம், மிளகு, கொத்தமல்லி விதை, பட்டை, லவங்கம், 2 வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இஞ்சி பூண்டை வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. அரைச்சி சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கிட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க தோல் எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுக்கணும். லாஸ்ட்டாக இறக்குற வரைக்குமே லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. இப்படி உருளைக்கிழங்கு நல்லா உடையாமல் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. வதக்கி விட்டுக்கிட்டு இதில் நம்ம அந்த அரைச்சி வச்ச மசாலாவை சேர்க்க போகிறோம். அந்த மசாலா வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாதுங்க. ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் கொர கொர கொரன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து உப்பு சேர்த்து தான் நம்ம வேக வச்சுருப்போம். அதனால் உப்பு உங்களுக்கு தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, இங்கே பார்த்தீங்களா கொர கொரன்னு இருக்குது. இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கும்போது இந்த மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கைவிடாமல் இப்படி ஒரு 2 நிமிஷம் இப்படி வதக்கி விட்டீங்க அப்படின்னா அந்த மசாலா எல்லாம் உருளைக்கிழங்கோட நல்லா மேட்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை லாஸ்ட்டில் மேலே தூவி விட்டு அதையும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இறக்குனீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிரும். இது நல்லா ரச சாப்பாட்டுக்கு சைடிஷாக கடிச்சிக்கும் போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.